அவங்களுக்கு தெரியாதான் இப்ப வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். திரும்ப
இல்ல உங்க வீட்லயும் ஏத்துக்க மாட்டாங்க, எங்க வீட்லயும் ஏத்துக்க மாட்டாங்க.
என்ன கிழவன் ஆயிருவேன், அப்புறம் நானும் கிளவி ஆயிருவேன்.
ஊடு பாக்க.
ஆகுனா ஃபர்ஸ்ட் நைட் ஃபர்ஸ்ட் நைட்னு சொல்லாத.
அப்புறம் ஆகும் நல்லா
போய் போய் இந்த மாதிரி புருஷனை கல்யாணம் பண்ண பாரு. ஐயோ, என்னப்பா இவ்வளவு இப்படி மலை மேல கூட்டு வர?
வீடு நமக்கு கிடைச்சிரும்ல.
வீடு கிடைச்சாதான் நான் இருப்பேன்.
வீடு கிடைக்கலன்னா நம்ம ஊருக்கே போய் அம்மா அப்பாட்ட பேசி பார்க்கலாமா?
அவங்களுக்கு தெரியாதான் இப்ப வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். திரும்ப அவங்க
இல்ல எங்க வீட்டுலதான் திட்டுவாங்க, உங்க வீட்லயாவது ஏதாவது சொல்லுவாங்க.
எங்க வீட்டுல ஏத்துக்க மாட்டாங்க, தாலி பிச்சு உன் கையில கொடுத்துருவாங்க.
என்னடி பண்றது, உங்க வீட்லயும் ஏத்துக்க மாட்டாங்க, எங்க வீட்லயும் ஏத்துக்க மாட்டாங்க. நம்ம நிலைமை இதனாலதான் நான் 10 வருஷம் கல்யாணம் தள்ளி தள்ளி போட்டேன்.
அப்புறம் வீடு பாரு, இப்ப வீடு பாக்குறேன் உன்னை வச்சு
வீட்டுல சம்மதத்தோட நம்ம இது பண்ணிக்கலான்னு.
10 வருஷம் தள்ளி தள்ளி போட்டுனா நீ இன்னும் கிழவன் ஆயிருவ, அப்புறம் நானும் கிளவி ஆயிருவேன்.
ஏற்கனவே நான் அப்படித்தானே இருக்கிறேன், அதையும் விரும்பி தானே நீ என்ன கல்யாணம் பண்ண.
ஆமா, இப்ப நீ என்ன சொல்லி என்னை கூப்பிட்டு வந்த? வந்து உன்னை தாலி கட்டி இப்ப உன்னால
இங்க பாருங்க, ஆக வேண்டிய காரணத்தை இப்ப பாக்கலாம்.
ஆக வேண்டியது ஃபர்ஸ்ட் நைட்டு தான், அதுக்கு தான் வீடு பார்க்க.
இப்ப போய் ஒரு இங்க ஆகுனா ஃபர்ஸ்ட் நைட் ஃபர்ஸ்ட் நைட்னு சொல்லாத.
அப்புறம் ஆக வேண்டிய காரணம் கல்யாணம் முடிஞ்சு
இங்க பாரு, ஒரு வீட்டை போய் இப்ப பாக்கலாம். ஜாமான சட்டு ஒரு ஓட்டை பாட்டு ஒரு ஓட்டை கழுவி
வீடு
ஏய் மொத வீட்டை பாக்கணும்டி, அப்புறமேட்டு
விட்டு அவரு செட்டுன்றாரு. அவரை போய் கேளு.
அவருக்கு என்ன இப்போ?
ஃபர்ஸ்ட் வீட்டை பாத்துடுறேன். வீட்டை பார்த்துட்டு இன்னைக்கே நல்ல நாள் தான். இன்னைக்கு நல்ல
போய் போய் இந்த மாதிரி புருஷனை கல்யாணம் பண்ண பாரு. ஐயோ அப்பா,
ஏய் அவர் 10 வருஷமா எனக்கு
மைனா என்னை பத்தி அருமை பெருமைலாம் சொல்லலாம். நாங்க எப்படி தெரியுமா இருந்தோம்?
அவர்
தாலி மட்டும்தான் கட்டல, அப்படிதான் வாழ்ந்தோம். இப்படி குறுக்கு பாதையில போலாமா, இப்படி மெயின் ரோட்ல போலாமா?
அப்படிலாம் வாழ்ந்தோண்டி.
குறுக்கு தரத்துல போக கூடாது, ஸ்ட்ரைட்டா தான் போகணும்.
ஸ்ட்ரைட்டா தான் போகணுமா? புது பொண்ணு மாப்பிள்ளை இல்ல, பேய் பிசாசு வேற பிடிச்சிக்க போகுது.
நீயே ஒரு பேய்தான் வா, இதுக்கு மேல என்னை புடிச்சிட்ட.
உன் மேல லவ்வா இருந்த ஒரு பேய் நானு. இது ஒரு இதா. இந்த புடவை வந்து உனக்கு காஞ்சிபுரத்துல இருந்து எடுத்துட்டு வந்தேன்.
சொல்லுங்க. காஞ்சிபுரத்துல
காஞ்சிபுரத்துல போய் எடுத்துட்டு வந்த பட்டு இது.
பட்டு என்ன பட்டு?
ஆனா என்ன, எல்லா சமூகத்தோட அழகா போட்டு எங்க வீட்டுல எடுத்திருந்தா 50,000 எடுத்திருப்பாங்க. இது சும்மா ஒரு 15,000 தான்.
ஏய் மொத நீ வீட்டை பாரு வா, நொய் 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 நொய்னு பேசிக்கிட்டு.
இந்த ஒரு வீடு வந்து அது கூரை வீடா இருக்கு, மாடி வீடா இருக்கு, அதெல்லாம் நீ பார்க்க கூடாது. நான் பாக்குற வீட்டுலதான் நீ இப்ப என்ன விரும்பி நீ கல்யாணம் பண்ணல.
எனக்கு பிடிச்சா நீ வீட்டை காட்டு, எனக்கு பிடிச்சாதான் நான் அந்த வீட்டுல இருப்பேன்.
நான் அந்த குடிசையில ஏன் இந்த மரத்துக்கு கீழே குடும்பம் பண்ணாலும் நீ பண்ணிதான் ஆகணும்.
உன்னைதான் தெரியாதனமா விரும்பிட்டேன், வீட்டு எப்படியா பார்க்க முடியும்?
இப்போதைக்கு நம்ம வாடகை வீட்டுல இருந்துக்கோம், அதுக்கப்புறம் இடம் வாங்கி நான் சொந்த வீடு கட்டி வா வா நான் காட்டுறேன்.
நீ மொத வீட்டை காட்டு வா.
அடுத்து இதே போல காரும் வாங்கி கொடுத்துட்றேன் உனக்கு. இப்போ இந்த வெயில்ல வீடு தேடி தேடி தலைவலியே எனக்கு வலிக்குது. இதோ வீடு இல்லை இதோ 4-5 வீடு இருக்கு, அங்கே போய் நம்ம கேட்டு பார்த்துருவோம்.
எங்கதான் வீடு இருக்குது? ஆ கேட்கலாம்.
ஆனால் ஒரு மாடி வீடு இருக்கு, ஒரு ஷீட்டு போட்ட வீடு இருக்கு, பக்கத்துல ஒரு கூரை வீடு கூட இருக்க மாட்டிருக்கு.
ம். ஆ
ஆ ஓ, இந்த கொடையை எடுத்துட்டு வந்திருக்கலாம். கொடை அங்க இருக்குது.
நீ இப்ப வீட்டை காட்டுறியா இல்லையா?
ஆ
எங்க இருக்கு? இத்தனை வீடு இருக்கு, எந்த வீடுன்னு காட்ட மாட்டேன்ற?
இந்த வீடு பக்கத்துல வந்துருச்சு.
வீடு இங்க இருக்குங்களா பக்கத்துல?
பக்கத்துல அந்த வீடு தான் இருக்கு, கேட்டு பார்க்கலாம்.
ஆ
எனக்கு நல்ல வீடா இருந்தாதான், நல்ல கிராண்டா இருந்தாதான் எனக்கு நான் வருவேன் அந்த வீட்டுக்குள்ள,
இந்தாண்ட வா. ஆ
வீடு சூப்பரா இருக்கு.
இல்லைன்னா வரமாட்டேன் நான்.
நீ என்ன சொல்லி என்னை கூட்டிட்டு வந்த?
இல்லை இல்லை, இதோ ரெண்டு லேடிஸ் வராங்க.
ஆ,
அவங்களும் அந்த மாடி வீட்டுலேருந்து தான் வராங்க. அவங்கள கேட்டு பார்க்கணும். ஆனால் இந்த கிராமம் நல்லா தான் இருக்குது. இந்த ஊர்ல நம்ம செட்டில் ஆகிடலாமாட்டிருக்கு. வீடு மட்டும் கடவுளே இங்கே கிடைச்சா நம்ம இந்த ஊர்ல செட்டில் ஆகி.
நீ வீடு கிடைக்கட்டும், நம்ம செட்டில் ஆகிறோமா செட்டில் ஆகலையான்னு அப்புறம் பார்த்துக்கலாம், சரியா? முத வீட்டை கேட்கலாம் வா. வாடகை என்ன, எவ்வளோ, வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
அப்புறம் எவ்வளோ இருந்தாலும் இந்த ஊரை விட்டு நம்ம எங்கே போக முடியும்?
ஆமா, எனக்கு வீடு பிடிச்சாதான் நான் இருப்பேன்.
நம்ம குடும்பத்தில் உள்ள ஆளுங்க யாராவது பார்த்தாங்கன்னா நம்மள அவ்வளோதான் போட்டு தள்ளிடுவாங்க. ஆ இருக்காங்க இருக்காங்க, ஹவுஸ் ஓனர் தான் நினைக்கிறேன்.
ஏ ஹவுஸ் ஓனர் இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
இருக்காங்களா? அப்பா நல்ல வீடாக இருக்கு. இது மட்டும் வாடகை கொடுத்துட்டாங்கன்னா போதும்.
இந்த